அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 12ஆம் இறை வார்த்தை. ஏரோதிடம் திரும்பி போக வேண்டாம் என்று கனவில் அவர்கள் எச்சரிக்கப்பட்டதால் வேறு வழியாக தங்கள் நாடு திரும்பினார்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் சொல்லுகின்றன. யூதர்களின் அரசராக இயேசு பிறந்து இருப்பதை விண்மீன் வழியாக அறிந்த கீழ்த்திசை ஞானிகள் யூதர்களின் அரசராக பிறந்த இயேசுவை சந்தித்து அவருக்கு காணிக்கை செலுத்த வருகிறார்கள். கீழ்த்திசை ஞானிகள் இயேசுவை சந்திக்க அவர்கள் தேர்ந்து கொண்ட பாதை தவறான பாதையாக இருக்கிறது. எனவேதான் இயேசுவை சந்தித்த பின் அவர்கள் தாங்கள் கடந்து வந்த அந்த தவறான பாதையை விட்டு விலகி சரியான பாதையில் தங்கள் நாடு திரும்பினார்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசுவை சந்திக்கும் முன் நாம் கடந்து வந்த பாதையும் தவறான பாதையாக இருந்திருக்கும். ஆனால் இயேசுவை சந்தித்த பின் நாம் கடந்து வந்த தவறான பாதையை விட்டு விலகி நாம் சரியான பாதையில் சென்று அந்த விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கி கொள்ள வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கிறது. எனவேதான் புனித பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் இறை வார்த்தையில் இவ்வாறு சொல்லுவார்: உங்கள் பாவ வாழ்க்கையின் காரணமாக சாத்தானோடு இணைந்து இருளில் இருளாய் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள். ஆனால் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து நீங்கள் இப்பொழுது ஒளி பெற்று ஒளியின் மக்களாக இருக்கிறீர்கள். எனவே ஒளியின் மக்களாக வாழுங்கள் என்று அங்கு அழைப்பு விடுக்கிறார். புனித பவுல் ரோமருக்கு எழுதிய திருமுகம் 13ஆம் அதிகாரம் 12ஆம் இறை வார்த்தையில் இவ்வாறு சொல்லுவார்: இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்து எறிந்துவிட்டு ஒளியின் படை கலன்களை அணிந்து கொண்டு ஒளியில் நடந்து அந்த விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்வோம் என்று அங்கு சொல்லுவார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசுவை சந்திக்கும் முன் நாம் கடந்து வந்த பாதை தவறான பாதையாக இருந்திருக்கிறது. ஆனால் இயேசுவை சந்தித்து அவரை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்ட பின் நாம் அந்த தவறான பாதையை விட்டு விலகி, இருளின் பாதையை விட்டு விலகி ஒளியாம் இயேசுவோடு இணைந்து ஒளியின் பாதையில் நடந்து சென்று அந்த விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் ஒளியாம் இயேசுவோடு இணைந்து ஒளியின் பாதையில் நடந்து செல்லுவோம். அந்த விண்ணக ராஜ்யத்தை நாம் சொந்தமாக்கிக் கொள்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் அப்பா, ஒளியாம் இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்ட நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டாடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் ஒளியாம் இயேசுவோடு இணைந்து அந்த ஒளியின் பாதையில் நாங்கள் நடந்து வரும்போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் வரப்போகிற நாட்களில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.